உள்ள நாலு பேர் இருக்கப்ப அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கல்ல, தயவு செஞ்சு வேணாம். உள்ள நாலு பேர் இருக்கப்ப அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கல்ல, தயவு செஞ்சு வேணாம்.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
லே எங்கடா கைவிட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வினோத்தை பொறுத்தளவுல அரோரா கிட்ட ரொம்பவே கேவலமா நடந்திருக்காரு. அந்த வீடியோ தான் இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி வினோத் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது வினோத்தை பொறுத்தளவுல இந்த சீசன்ல ரொம்பவே ஸ்ட்ராங்கான போட்டியாளராக கருதப்படுற ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல அவரோட கேம் தனியா இருக்குது, செமையா ஃபன் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்றீங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல நான் தொடக்கத்துல இருந்தே சொல்றது ஒண்ணுதாங்க. வினோத்தை பொறுத்தளவுல ஃபன் அப்படிங்கிற பெயர்ல மத்தவங்களை இழிவுபடுத்துறாரு, மார்க் பண்றாரு அப்படிங்கறத என்னோட கருத்தா இருந்திருக்கு. இதுல பல பேர் வந்து வினோத் பாவம்பா, அவர் ரொம்பவே இன்னசென்ட், அவரை பத்தி இப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை பதிவு பண்ணிருக்கீங்க. அது உங்களோட கருத்து மட்டும்தாங்க. என்ன பொறுத்தவரை வினோத் எப்பவுமே மத்தவங்களை தாழ்த்தி அவர் முன்னேறலாம் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரை பொறுத்தவரை அவர் பாடுற கானாலேயே அடுத்தவங்களை மார்க் பண்றது தான் அதிகமா இருக்குது. அது எப்படிங்க அவரோட கலையை வச்சு இன்னொருத்தவங்களை இழிவுபடுத்துறது எப்படி காமெடின்னு நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. பொதுவாகவே திவாகர் வெளியே போனதுக்கு அப்புறமா வினோத்துக்கு கண்டென்ட்டே இல்ல, இனிமேல் வினோத் காலி அப்படிங்கறத நம்ம முதல்ல பதிவு பண்ணியிருந்தோம். எதுக்காகனா திவாகர் மேல மக்களுக்கு நிறையவே எதிர்ப்புகள் இருந்துச்சு. இப்படிப்பட்ட கிறுக்கன்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது திவாகருக்கு எதிராக பேசினா நம்ம ஃப்ரேம் ஆயிருவோம் அப்படிங்கிற நோக்கத்துல முழுக்க முழுக்க வினோத் வந்து திவாகரை டார்கெட் பண்ணாரு. ஆமாங்க, திவாகர் வந்து ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டார் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கருத்துக்களை பதிவு பண்றீங்க. ஆனா அந்த பிரச்சனைகள் எல்லாத்துலயுமே முதல்ல வம்புழுக்கிறது வினோத்தா தான் இருப்பாரு. வினோத்தை பொறுத்தளவுல தேவை இல்லாம திவாகரை மார்க் பண்ணுவாரு, கேலி கிண்டல் பண்ணுவாரு. இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா தான் திவாகர் வந்து ரியாக்ட் பண்ணுவாரு. திவாகர் எந்த இடத்துலயுமே வாண்டடா வினோத்தை இழிவுபடுத்தவே இல்லை. ஆனா வினோத்தை பொறுத்தவரை திவாகர் எங்க இருந்தாலுமே அவரை கேலி கிண்டல் பண்றது மட்டும்தான் அவரோட முழு நேர வேலையாவே இருந்துச்சு. ஒண்ணும் வேண்டாங்க, மனுஷன் பேசாம படுத்து தூங்கிட்டு இருப்பாரு. அந்த இடத்துல இந்த வினோத்தை பொறுத்தவரை அன்பு கேங் எல்லாரையும் கூட்டி வச்சுக்கிட்டு திவாகரை எந்த அளவுக்கு கேலி கிண்டல் பண்ண முடியுமோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது வினோத் மாசுப்பா, சூப்பரா காமெடி பண்றாருப்பா, ஃபன் பண்றாருப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் சுத்திச்சு. எப்படி பண்ணாரு அப்படிங்கிறது எனக்கு இதுவரையா புரியாத புதிராவே இருக்குது. அதாவது அடுத்தவங்களை கேலி கிண்டல் பண்றது, இழிவுபடுத்துறது, இதெல்லாம் ஃபன்னா நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்க அப்படிங்கறத எனக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் இப்போ அந்த வினோத்தை பொறுத்தவரை திவாகர் அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் இல்லாததுனால தனக்கு கண்டென்ட் கொடுக்கறது எப்படி அப்படிங்கறதே தெரியல. மனுஷன் தள்ளாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் இன்னைக்கெல்லாம் அவர் பண்ண விஷயங்கள் ரொம்பவே கேவலமா இருந்துச்சு. ஆமாங்க, இதுக்கு முன்னாடியும் வினோத்தை பொறுத்தவரை இது மாதிரி பல வேலைகள் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு டாஸ்க்ல ரம்யாவை கட்டி பிடிச்சதா இருக்கட்டும், இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அரோரா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் அவங்க ஷோல்டர்ல கையை வச்சு அமுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது பல பேர் வந்து கழுவி ஊத்தி இருந்தாங்க. ஆனா அந்த நேரங்கள்ல நம்ம அதை பத்தி தவறான வீடியோ போடவே இல்லை. எதுக்காகனா அவரை பொறுத்தவரை ரொம்பவே கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்காரு, மனுஷன் முன்னேறி போகட்டும், அவரோட முன்னேற்றத்துக்கு நம்ம ஒரு தடையா இருக்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சுதான் அந்த விஷயத்தை பெருசுபடுத்தி போடல, பேசவும் இல்லை. ஆனா அவரை பொறுத்தவரை இப்போ வர வர ரொம்பவே எல்லை மீறி போயிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு மேலேயும் அதை பத்தி பேசாமலாம் இருக்க முடியாதுங்க. ஆமாங்க, இன்னைக்கெல்லாம் ரம்யாவை பொறுத்தவரை சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. வினோத்தை பொறுத்தவரை வாசல்ல நின்னு குறு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த பார்வை வந்து ரொம்பவே வக்கரமா தான் தெரிஞ்சு, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
என்னடா இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க, அந்த பிள்ளை டான்ஸ் தாண்டா ஆடிக்கிட்டு இருக்கு, என்னமோ கேவலமா பார்த்துக்கிட்டு இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா லிவிங் ஏரியால எல்லாருமே உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது அரோரா கொஞ்சம் கையை தூக்கி இருக்காங்க. அந்த இடத்துல கிச்சலம் காட்டுற மாதிரி கையை உள்ள விடுறாரு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல இப்படி பண்றது ரொம்பவே கேவலமா இருக்குது அப்படிங்கறது தான் நம்மளோட கருத்து. என்னப்பா வினோத் இப்படிலாம் பேசுறீங்க, அவர் ரொம்பவே கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்காருப்பா, அவருக்கும் குழந்தை குட்டிலாம் இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுவீங்க. சரிங்க, இதுக்கு முன்னாடி அவர் வந்த இடத்துல இருந்தே வந்த அசல் கோளாரா இருக்கட்டும் நிக்சனா இருக்கட்டும், அவங்களும் இதே மாதிரி கேவலமான வேலைகள் தான் பண்ணாங்க. அவங்களுக்கு குழந்தை குட்டி கூட கிடையாது, கல்யாணமே ஆகல. அப்படிப்பட்ட நபர்களை நம்ம வச்சு செய்ய தானே செஞ்சோம். எதுக்காக இந்த சீசன்ல ஆதிரை எஃப்ஜே இவங்களை எவ்வளவு கழுவி ஊத்திருப்போம். ஆதிரை வந்து ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம காஜி பிடிச்சி சுத்துறா அப்படிங்கிற மாதிரி பல பேர் கருத்துக்கள்ல பதிவு பண்ணீங்கல்ல, நானுமே வீடியோ போட்டிருக்கேன், இல்லைன்னா சொல்ல. அப்படி இருக்கும்போது தப்பு பண்ணா யார் பண்ணாலும் தப்பு தானேங்க. வயசுல மூத்தவனா இருந்தா என்ன, இல்லைன்னா குழந்தை குட்டியோட இருக்கிறவனா இருந்தா என்ன, எவன் பண்ணாலும் தப்பு தப்பு தான். என்னதான் இருந்தாலும் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இப்ப வினோத்தை பொறுத்தளவுல ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டு இருக்காரு. பெண்கள் அவர் பார்க்கிற பார்வை வந்து ரொம்பவே தவறா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் கானா வினோத் இன்னசென்ட்லாம் கிடையாது, செம விஷத்தோட தான் வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பல இடங்கள்ல அவர் இன்னசென்டா பேசினாலுமே அவருக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்க மேல செம வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காரு. அவரோட கலையை அடுத்தவங்களை இழிவுபடுத்துறதுக்காக பயன்படுத்துறாரு. இது மிக தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. அரோரா கிட்ட வினோத் நடந்துகிட்ட விதத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் நார்மலா இன்னசென்டா கிச்சலம் மூட்டினாருப்பா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைன்னா தப்பான எண்ணத்தோட தான் அவர் பேசுறாரு பழகுறாரு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
You're not considered a human being.
நான் ஒரு alien and I'm just having fun being a money.